வணக்கம். இன்னைக்கு நாம RhondaByrne எழுதின The Magic புத்தகத்தோட முதல் சில அத்தியாயங்களை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற இந்த புத்தக குறிப்புகள் படி நம்ம வாழ்க்கைய முழுசா மாத்துற சக்தி ஒரு மறைக்கப்பட்ட வார்த்தைக்கு இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா.
இது வெறும் தத்துவம் இல்ல, இத நடைமுறைப்படுத்த ஒரு 28 நாள் பயணத்துக்கான ஒரு வழிகாட்டியாவும் இருக்கு.
கரெக்ட்.
இந்த புத்தகத்தை பத்தி நாம செய்ய போற தொடர் ஆய்வோட முதல் பகுதி இது. இதுல இருக்கிற முக்கிய கருத்துக்கள் என்ன, அது உங்க வாழ்க்கைக்கு எப்படி பயன்படலாம்னு நம்ம சேர்ந்து அலசலாம்.
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட ஆரம்பமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பல நூற்றாண்டுகளா புனித நூல்கள்ல ஒரு மர்மம் மறைஞ்சிருக்கிறதாவும், அந்த மர்மம் வெளிப்படும் போது நம்ம கண்ணு முன்னாடி ஒரு புதிய உலகமே விரியும்னு ஆசிரியர் சொல்றாங்க.
ஓஹோ.
அந்த மர்மமான வார்த்தை என்ன, அதை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி ஒரு கருவியை பயன்படுத்துறதுங்கிறது தான் இந்த முதல் பகுதியோட நோக்கம்.
புத்தகம் ஒரு புதிரான மேற்கோளோட தொடங்குது. உள்ளவனுக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவன் வாழ்க்கை நிறைவாகும். இல்லாதவனிடமிருந்து அவனிடம் உள்ளதும் எடுக்கப்படும்.
ஆமா.
இத கேக்கும்போது முதல் முறையா படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அநியாயமா தோணும் இல்லையா?
நிச்சயமா, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
அதாவது பணக்காரங்க இன்னும் பணக்காரங்க ஆவாங்க, ஏழைங்க இன்னும் ஏழைங்க ஆவாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். ஆனா அதுதான் அந்த புதிரோட சுவாரஸ்யமே. இது ஒரு புதிர். இதுக்கான விடை ஒரே ஒரு வார்த்தையில மறைஞ்சிருக்குன்னு ஆசிரியர் சொல்றாங்க.
அப்படியா? என்ன வார்த்தை அது?
அந்த வார்த்தை நன்றி உணர்வு.
நன்றியுணர்வா?
ஆமா. இப்ப அந்த வார்த்தையை உள்ள வச்சு அதே மேற்கோளை படிச்சு பாருங்க.
சரி, யாரிடம் நன்றியுணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவர் வாழ்க்கை நிறைவாகும். யாரிடம் நன்றியுணர்வு இல்லையோ அவரிடம் உள்ளதும் எடுக்கப்படும்.
பாத்தீங்களா?
அட ஆமா, அந்த ஒரு வார்த்தை முழு அர்த்தத்தையே புரட்டி போட்டுடுச்சே.
அதேதான். இது பணத்தை பத்தி மட்டும் பேசல. நம்மகிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு நாம நன்றியோட இல்லைனா அதை இழக்க நேரிடணும். நன்றியோட இருந்தா நம்ம வாழ்க்கை எல்லா விதத்திலையும் வளமாகும்னு சொல்லுது.
ஓ, இது ஒரு பெரிய மனநிலை மாற்றம் மாதிரி தெரியுது. இது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தது இல்லன்னு புத்தகம் சொல்லுது இல்லையா?
ஆமா.
குரான்ல கூட இதே மாதிரி ஒரு கருத்து இருக்குன்னு குறிப்பிடுறாங்களே.
ஆமா. நீங்கள் நன்றியுடன் இருந்தால் நான் உங்களுக்கு அதிகமாக தருவேன். ஆனால் நீங்கள் நன்றியின்றி இருந்தால் என் தண்டனை கடுமையானது அப்படின்னு குரான்ல வர்றதா ஆசிரியர் குறிப்பிடுறாங்க.
ஓஹோ.
இது நன்றி உணர்வுங்கிறது ஒரு உலகளாவிய கொள்கைங்கிறத காட்டுது. ஆனா ஆசிரியர் இதோட நிறுத்தல. இதை வெறும் ஒரு தார்மீக கருத்தா மட்டும் பார்க்காம இத ஒரு பிரபஞ்ச விதியோட இணைக்கிறாங்க. அதுதான் ஈர்ப்பு விதி, அதாவது law of attraction.
Law of attraction. இத பத்தி நிறைய பேர் பேசி கேட்டிருக்கோம். ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் அப்படின்னு சொல்ற அதே விதிதானே?
அதேதான். இந்த விதிப்படி நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் ஒரு விதமான ஆற்றல். அது காந்தம் மாதிரி.
சரி.
நீங்க நேர்மறையா சிந்திச்சா நேர்மறையான விஷயங்களை ஈர்ப்பீங்க. எதிர்மறையா சிந்திச்சா எதிர்மறையான சூழல்களை ஈர்ப்பீங்க.
அதாவது நாம ஒரு புது கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா ரோட்ல போறப்பெல்லாம் அந்த மாடல் கார் நம்ம கண்ல பட்டுட்டே இருக்கும். அது மாதிரி தானா?
மிகச்சரியா சொன்னீங்க.
அப்போ எனக்கு போதுமான பணம் இல்ல, என் வேலை எனக்கு பிடிக்கலன்னு நம்ம புலம்பிட்டே இருந்தா நம்ம கவனம் அது சம்பந்தமான ஆதாரங்களை மட்டும்தான் தேடி காட்டும்.
உண்மைதான்.
ஆனா என் வேலையில இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நன்றி, என் குடும்பம் எனக்கு ஆதரவா இருக்கிறதுக்கு நன்றின்னு யோசிக்க ஆரம்பிச்சா நம்ம கவனம் நல்ல விஷயங்கள் மேல திரும்பும் இல்லையா?
கரெக்ட். புத்தகம் இத ஒரு படி மேல கொண்டு போகுது. ஆசிரியர் இதை இன்னும் ஆழமா விளக்க ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீட்டை பயன்படுத்துறாங்க.
என்ன அது?
சர் ஐசக் நியூட்டனோட மூன்றாவது விதியை எடுத்துக்கிறாங்க.
ஓ, ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான மற்றும் எதிரான எதிர்வினை உண்டு.
அதேதான். அதே மாதிரி நன்றியுணர்வை பயன்படுத்தும் போது நாம நன்றின்னு சொல்றது ஒரு வினை.
அப்போ அதுக்கு பிரபஞ்சம் கொடுக்கிற எதிர்வினை தான் பெறுதல்.
அருமை. இது நேரடி அறிவியல் இல்ல, ஆனா கருத்தை புரிஞ்சுக்க இது ஒரு தத்துவார்த்த பார்வையில உதவுது. நாம எவ்வளவு உண்மையா ஆழமா நன்றி செலுத்துகிறோமோ அவ்வளவு அதிகமாக பெறுவோம்னு சொல்றாங்க.
அதனாலதான் இது ஒரு பொன்னான இழைன்னு சொல்றாங்களா?
ஆமா. கிறிஸ்தவம், இஸ்லாம், புத்தம், இந்து மதம்னு எல்லா கலாச்சாரத்திலையும் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் இது.
Gandhi, Annai Teresa, Martin Luther King, Einstein, Newton இப்படி பெரிய ஆளுங்க பேர்லாம் இந்த பட்டியல்ல இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. நாம அவங்களோட சாதனைகளை அவங்களோட புத்திசாலித்தனத்தோடையும் உழைப்போடையும் தான் சம்பந்தப்படுத்தி பார்ப்போம்.
ஆனா அவங்களோட வெற்றிக்கு நன்றியுணர்வும் ஒரு அடித்தளமா இருந்திருக்குன்னு சொல்றது ஒரு புதிய கோணத்தை கொடுக்குது.
உண்மைதான்.
ஆமா, அதுதான் இந்த புத்தகத்தோட முக்கியமான செய்தி. நன்றியுணர்வுங்கிறது ஒரு பலவீனமான உணர்வு இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
ஒரு கோட்பாட்டை சொல்றத விட சொந்த அனுபவத்தை சொன்னா அதுக்கு ஒரு தனி சக்தி இருக்கு. ஆசிரியர் அவரோட வாழ்க்கையில இது எப்படி வேலை செஞ்சதுன்னு சொல்றதுதான் இந்த புத்தகத்தோட முக்கியமான பகுதின்னு நினைக்கிறேன். அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா. அவங்க வெறும் நான் கடன்ல இருந்தேன், அப்புறம் எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சுருக்கமா சொல்லல. அந்த மாற்றத்தோட ஆழத்தை விளக்குறாங்க. நன்றியுணர்வை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை, வேலை, பணம், உறவுகள்னு எல்லாத்துலயும் சிக்கலா இருந்திருக்கு.
சரி.
அவங்க சொல்றாங்க, நான் என்ன ஒரு நன்றியுள்ளவள்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எப்பவாவது நன்றி சொல்றதுக்கும் நன்றியுணர்வையே ஒரு வாழ்க்கை முறையா மாத்துறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு அப்போதான் புரிஞ்சுது.
ஓஹோ, அந்த சின்ன மனநிலை மாற்றம் தான் அவங்க வாழ்க்கைய புரட்டி போட்டிருக்கு.
ஆமா.
அப்போ அந்த மாற்றம் எப்படி நடந்தது? இதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா? ஏன்னா நன்றியோட இருங்கன்னு சொல்றது சுலபம், ஆனா அதை எப்படி செய்யறது?
அதுக்கு தான் புத்தகம் ஒரு மந்திர சூத்திரத்தை தருது. இது ரொம்ப எளிமையான 3 படிகள் தான்.
சரி, என்ன இது?
1, நன்றி என்ற மந்திர வார்த்தைய மனசுக்குள்ளேயும் வெளியிலையும் வேணும்னே சிந்திச்சு சொல்லணும்.
2, அப்படி சொல்ல சொல்ல நீங்க உண்மையிலேயே அந்த நன்றி உணர்வை உணர ஆரம்பிப்பீங்க.
ஓகே.
3, அந்த உணர்வு எவ்வளவு ஆழமாகுதோ அவ்வளவு அதிகமாக நல்ல விஷயங்களை நீங்க பெறுவீங்க.
இதுல ரொம்ப முக்கியமானது வெறும் வார்த்தைகள் இல்ல, அந்த உணர்வு.
மிகச்சரியா சொன்னீங்க. உதட்டளவுல சொல்ற 100 நன்றியை விட மனசோட ஆழத்துல இருந்து உணர்ற ஒரு நன்றிக்கு சக்தி அதிகம்னு ஆசிரியர் சொல்றாங்க.
நன்றின்னு சொன்னா எல்லாம் கிடைச்சிடும்னு சொல்றது சிலருக்கு கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இருக்கலாம். இது வெறும் நேர்மறை சிந்தனை தானா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா?
<laughs> அருமையான கேள்வி. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் கிடையாது. பாசிட்டிவ் திங்கிங்ல நாம இல்லாத ஒன்ன இருக்கிற மாதிரி கற்பனை பண்ண முயற்சி பண்ணுவோம்.
ஆமா.
ஆனா நன்றி உணர்வு அப்படி இல்ல. நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்கள் மேல கவனத்தை குவிக்குது.
ஓ, இல்லாததை நினைச்சு கவலைப்படுறதுக்கு பதிலா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறது.
அதேதான். இந்த மனநிலை மாற்றம் தான் உண்மையான மாற்றத்துக்கான முதல் படி. இத ஒரு பழக்கமா மாத்துறதுக்கு தான் அந்த 28 நாள் பயிற்சிகள்.
ஓ, அந்த 28 நாள் பயணம் இங்கதான் வருதா?
ஆமா, எந்த ஒரு புதிய பழக்கமும் நம்ம ஆழ் மனசுல பதியறதுக்கு குறைஞ்சது 21 நாட்கள் ஆகும்னு சொல்லுவாங்க. அதான் இந்த புத்தகம் 28 நாள் தொடர் பயிற்சிகளை கொடுக்குது. இதன் நோக்கம் நன்றி உணர்வை நம்ம ஆழ் மனதில் பதிய வைத்து அதை ஒரு தானியங்கி பழக்கமாக மாற்றுவது.
சரி, இந்த 28 நாட்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கா?
ஆமா, முதல் 12 பயிற்சிகள் நமக்கிட்ட ஏற்கனவே உள்ள மற்றும் கடந்த காலத்தில் பெற்ற விஷயங்களுக்காக நன்றி செலுத்துறதுக்கும்.
ஓகே.
அடுத்த 10 பயிற்சிகள் நமது ஆசைகள் மற்றும் கனவுகளுக்காக நன்றி செலுத்துறதுக்கும். கடைசி 6 பயிற்சிகள் நன்றி உணர்வை ஒரு புதிய நிலைக்கு எடுத்து செல்றதுக்கும் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அப்போ இது ஒரு முழுமையான பயிற்சி திட்டம் மாதிரி. தொடங்குறதுக்கு முன்னாடி உங்க கனவுகள் என்ன, இலக்குகள் என்னங்கிறதுல நீங்க தெளிவா இருக்கணும்னு புத்தகம் சொல்லுது.
ஆமா, ஏன்னா உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா தெரிஞ்சாதான் அதுக்காக நன்றி உணர்வை ஒரு கருவியா பயன்படுத்த முடியும். சரி, நாம் அந்த பயணத்தை இப்பவே ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
முதல் 3 நாள் பயிற்சிகளை பார்க்கலாம். நீங்க ஆரம்பிக்க வேண்டிய இடம் இதுதான். பயிற்சி, உங்கள் வரங்களை எண்ணுங்கள். Count your blessings. ரொம்ப எளிமையானது. தினமும் காலையில எழுந்ததும் முதல் வேலையா நீங்க நன்றியுள்ள 10 விஷயங்களோட பட்டியலை எழுதணும்.
ஒரு நோட் புக்லையா?
ஆமா, ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. 1ல இருந்து 10 வரைக்கும் நம்பர் போட்டு ஒவ்வொரு விஷயமா எழுதுங்க. உதாரணத்துக்கு, என் உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நான் உண்மையிலேயே நன்றியுள்ளவனா இருக்கேன். ஏன்னா அதனால தான் என்னால வேலை செய்ய முடியுது.
ஓ, இதுல முக்கியமானது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க ஏன் நன்றியோட இருக்கீங்கன்னு காரணத்தையும் எழுதணும்.
கரெக்ட். அந்த ஏன் ரொம்ப முக்கியம். வெறும் என் வீட்டுக்கு நன்றின்னு எழுதுறதை விட, வெயிலும் மழையும் இல்லாம பாதுகாப்பா இருக்கிற ஒரு இடம் இருக்கிறதுக்காக என் வீட்டுக்கு நன்றின்னு எழுதும்போது அந்த உணர்வு ஆழமாகும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த காரணம் எழுதும்போதுதான் அது வெறும் கடமைக்கான பட்டியலா இல்லாம உணர்வு பூர்வமான பயிற்சியாக மாறுது.
பட்டியலை எழுதி முடிச்ச பிறகு ஒவ்வொரு வரியையும் திரும்பவும் படிச்சு கடைசியில மனசார 3 முறை நன்றி நன்றி நன்றின்னு சொல்லணும். அந்த வார்த்தையை சொல்லும்போது அந்த உணர்வை முழுசா உள்வாங்கணும்.
காலையில நம்ம நாளைய நன்றியோட தொடங்குறதுக்கு வரங்களை எண்ணுவது உதவுது. ஆனா அந்த உணர்வை நாள் முழுக்க தக்க வச்சு ராத்திரியிலையும் கொண்டு போறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. அங்கதான் ரெண்டாவது பயிற்சி வருது.
சொல்லுங்க.
இரண்டாவது நாள் பயிற்சி, மந்திரக்கல், the magic rock. இதுவும் ஒரு அருமையான பயிற்சி. உங்க உள்ளங்கையில அடங்குற மாதிரி வழுவழுப்பான உங்களுக்கு பிடிச்ச ஒரு சின்ன கல்லை தேர்ந்தெடுத்துக்கோங்க.
சரி, ஒரு கல்.
அது உங்க படுக்கைக்கு பக்கத்துல வச்சுக்கணும். ஒவ்வொரு ராத்திரியும் தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த மந்திரக்கல்லை கையில எடுத்து அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்கள்ல எது மிக சிறந்ததோ அதை நினைச்சு பார்த்து அதுக்காக மனசார நன்றி சொல்லணும்.
இது கேட்க எளிய பயிற்சியாக இருந்தாலும் இதோட உளவியல் தாக்கம் ஆழமா இருக்கும்னு தோணுது.
நிச்சயமா.
ஒரு மோசமான நாளுக்கு பிறகு கூட ஒரே ஒரு நல்ல விஷயத்தையாவது தேடி கண்டுபிடிக்க இது நம்மள கட்டாயப்படுத்துது.
ஆமா.
அந்த ஒரு நேர்மறையான சிந்தனையோட தூங்க போறது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த இரண்டு பயிற்சிகளும் நன்றியுணர்வுடன் ஒரு நாளை தொடங்கி நன்றியுணர்வுடன் ஒரு நாளை முடிக்கிறத உறுதி செய்யுது.
சரி.
இதை ஒரு பழக்கமா மாத்தும்போது உங்க மனநிலை தானாகவே நேர்மறையாக மாறும்.
இப்போ மூணாவது பயிற்சிக்கு போகலாம்.
ஆமா, உறவுகள் தான் நம்ம வாழ்க்கையோட அடித்தளம். மூன்றாவது நாள் பயிற்சி, மந்திர உறவுகள், மேஜிக்கல் ரிலேஷன்ஷிப்ஸ். இது எப்படி வேலை செய்யுது?
உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான 3 உறவுகளை தேர்ந்தெடுத்துக்கணும். அவங்களோட புகைப்படங்களை எடுத்துக்கணும்.
போட்டோஸ், சரி.
இப்போ ஒவ்வொரு நபரை பற்றியும் நீங்க மிகவும் நன்றியுள்ள 5 விஷயங்களை எழுதணும்.
5 விஷயங்களா? ஆமா, இது அவங்களோட குணம், அவங்க உங்களுக்காக செஞ்ச ஒரு விஷயம், அவங்க உங்க கூட இருக்கிறதால நீங்க எப்படி உணர்றீங்கன்னு எதுவா வேணாலும் இருக்கலாம்.
உதாரணத்துக்கு,
ஜான், நான் கவலையா இருக்கிறப்பெல்லாம் என்னை எப்பவும் சிரிக்க வைக்கிறதுக்கு நன்றி. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் 5 பாயிண்ட்ஸ்.
எழுதி முடிச்ச பிறகு
அந்த புகைப்படங்களை நாள் முழுக்க உங்க கண்ணில் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கணும்.
சரி.
குறைஞ்சது 3 முறையாவது அந்த புகைப்படங்களை பார்த்து, அந்த நபரோட முகத்தை பார்த்து மனசுக்குள்ளேயோ இல்ல சத்தமாவோ நன்றி, அவங்களோட பெயர் அப்படின்னு சொல்லணும்.
இது உறவுகள்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு தோணுது. நாம பொதுவா நம்ம கிட்ட இருக்கிறவங்களோட குறைகளை தான் அதிகமா பார்ப்போம்.
உண்மைதான்.
ஆனா இந்த பயிற்சி அவங்களோட நிறைகள் மேல நம்ம கவனத்தை திருப்புது.
ஆமா, அதுதான் நோக்கம். புகார்களுக்கு பதிலா ஆசீர்வாதங்களை கவனம் செலுத்தும் போது உறவுகள் மலரும்னு அறிவியல் ஆய்வுகள் சொல்றதா புத்தகம் குறிப்பிடுது.
அப்படியா?
ஆமா.
ஒரு உறவு செழிக்கணும்னா ஒரு புகாருக்கு 10 ஆசிர்வாதங்கள்ங்கிற விகிதம் அவசியம்னு சில ஆய்வுகள் சொல்லுது. இந்த பயிற்சி அதை செயல்படுத்துது.
நாம் ஒருத்தரை பத்தி நல்ல விஷயங்களை நினைக்க ஆரம்பிக்கும் பொழுது அவங்க கிட்ட பழகுற நம்ம விதமும் மாறும். அந்த மாற்றம் உறவை தானாவே சரி செய்யும்.
கரெக்ட். ஆக இந்த முதல் 3 நாள் பயிற்சிகளே நம்ம சிந்தனை முறைய மாத்துறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கமா இருக்கு.
காலையில நம்ம கிட்ட இருக்கிற வரங்களை எண்றது, ராத்திரி நடந்த ஒரு நல்ல விஷயத்தை நினைச்சு பாக்குறது, நடுவுல நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கிற உறவுகளுக்கு நன்றி சொல்றது. இது ஒரு முழுமையான சுழற்சி மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த புத்தகத்தோட முதல் பகுதி நமக்கு கற்றுத்தருவது இதுதான். நன்றி உணர்வுங்கிறது ஒரு செயலற்ற உணர்வு மட்டுமல்ல, அது ஒரு தீவிரமான தினசரி பயிற்சி.
ஒரு தசை மாதிரி.
ஆமா, நீங்க எவ்வளவு பயிற்சி கொடுக்கறீங்களோ அவ்வளவு அது வலுவாகும். வெறும் வார்த்தைகளை சொல்றதை தாண்டி அதை ஆழமாக உணர்வதன் மூலம் ஈர்ப்பு விதியின்படி நல்ல விஷயங்களை நம் வாழ்வில் ஈர்க்க முடியும்னு ஆசிரியர் உறுதியா சொல்றாங்க.
இது ஒரு அருமையான தொடக்கம். இந்த 28 நாள் பயணத்தோட முதல் படிகளை பத்தி நம்ம தெளிவா பேசியிருக்கோம். அடுத்தடுத்த ஆய்வுகள்ல மீதி பயிற்சிகளை இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. ஆனா ஒரு இறுதி சிந்தனையா இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி.
சொல்லுங்க.
இந்த புத்தகம் உங்க கனவுகளை பட்டியலிட சொல்லுது இல்லையா? ஒருவேளை நீங்க அந்த பட்டியலை இன்னைக்கே தயாரிக்க ஆரம்பிச்சா, இதுவரைக்கும் உங்களுக்கே நீங்க ஒப்புக்கொள்ளாத, ஒருவேளை இது சாத்தியமே இல்லைன்னு நினைச்சு ஒதுக்கி வச்ச ஆச்சரியமான எந்த ஒரு கனவை அதுல சேர்ப்பீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
ஓ.
அந்த ஒரு கனவை எழுதுற முதல் படி ஒரு பெரிய மந்திர மாற்றத்தோட தொடக்கமா இருக்கலாம்.